ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலையும் ஸ்தோத்திரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது கூட நம்ம கர்த்தருடைய வார்த்தை நேராய் கடந்து செல்வோம். நம்ம சுகமளிக்கும் பாடசாலை என்கின்ற இந்த ஒரு பள்ளிக்கு வந்திருக்கோம். ரொம்ப முக்கியம் பாருங்க. இது வந்து நம்ம அப்படியே ஒரு ஸ்கூலா தான் பார்க்கணும் பாருங்க. ஏன்னா கண்டிப்பா ஒரு தெய்வீக சுகம் என்கின்ற டிகிரி நமக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கு. அந்த டிகிரியை வந்து நம்ம வாங்கிட்டு போக வந்திருக்கோம் இன்றைக்கு. எத்தனை பேர் நம்புறீங்க? தெய்வீக சுகம் நமக்கு இருக்கு. நம்ம கடந்த நாட்கள்ல நம்ம பார்த்தோம், ஜஸ்ட் இன்ட்ரடக்ஷன் பார்த்தோம். என்ன சுகம் என்கின்ற வார்த்தையே தேவன் தான் முதல் முதல்ல பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம். பாருங்க, யோசிச்சு பாருங்க. இந்த பூமியில எவ்வளவு பேர் நம்ம சுகம் சுகம் பேசுறோம்ல, ஹீலிங் ஹீலிங், இந்த வார்த்தையே கடவுள் தான் பாருங்க, அவர் தான் உருவாக்கி இருக்கார் இந்த வார்த்தையை. நம்ம பார்த்தோம், யாத்திராகமம் 15:26 தான் முதல் முதல்ல சொல்றார். என்ன, இந்த பூமியிலே முதல் முதல்ல அந்த வார்த்தை பயன்படுத்தப்படுது. என்ன, கடவுளே பயன்படுத்துறார். என்ன சுகம் அப்படின்றாரு. என்ன ஹீலிங், நான் தான் உங்களுக்கு ஹீலிங்கை கொடுக்கிறவர் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துறாரு பாருங்க. நானே உங்க நோய்களெல்லாம் குணமாக்கும் பரிகாரி கர்த்தர் என்று சொல்கிறார். ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்த்தோம், சுகம்ன்றது நிறைய விதங்கள்ல இருக்கு. சரீர சுகம், ஆவிக்குரிய சுகம், எமோஷ்னலா சுகம் வேணும், உணர்ச்சியில சுகம், மன சுகம், உறவுகள்ல ரிலேஷன்ஷிப்ல ஒரு சுகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இந்த சுகத்துக்கான அர்த்தத்தை பார்த்தோம். என்ன சுகம் என்பது? என்ன, பழைய நிலைக்கு மறுபடியும் திரும்புறதுதான் சுகம். இல்லைன்னா பழைய நிலைமையை விட்டு மாறுகிறதான். எப்படின்னா இந்த இருக்கிற நிலைமையை விட்டு புதிய ஒரு நிலைமைக்கு போவதுதான் என்ன சுகம் என்று பார்த்தோம். அதோடைய அர்த்தமே அதான். இப்போ நம்ம தேவன் நம்மை சுகமாக்க விரும்புகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? அப்போ நம்ம ஒரு 5 லெசன்ஸை வச்சு நம்ம கற்றுக்க போறோம் தெய்வீக சுகத்தை பற்றி. இன்றைக்கு நம்ம முதலாவதாக தெய்வீக சுகம் என்பது உண்டா, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. தெய்வீக சுகம்ன்றது இருக்கா, அதை பற்றி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். முதல் லெசன் என்னன்னா, இன்னைக்கான பாடத்துக்கான முதல் லெசன் என்ன பாடம்? தெய்வீக சுகம்ன்றது இருக்கா, தெய்வீக சுகம் என்பது உண்டா, அதெல்லாம் வேதாந்தத்தின் அடிப்படையில பார்க்க போறோம். முதலாவது தெய்வீக சுகம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் பாருங்க. நம்ம சுகம்னா எனக்கு நம்மளுக்கு நல்லா தெரியுது. சுகம்னா என்னது? பழைய நிலைமைக்கு வருது, இல்லைன்னா ஒரு இடத்துல இருந்து மீட்கப்படுகிறது தான் சுகம் என்று பார்க்கிறோம். இந்த தெய்வீக சுகம்னா என்னன்னா, முழுமையான சுகம், கம்ப்ளீட் ஹீலிங், அல்லது திரும்பவும் அந்த வியாதிக்கான இடமில்லாமல் உண்டாகுவதுதான் தெய்வீக சுகம். இன்னும் கொஞ்சம் நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல எப்படி சொல்லாமே புரியுற மாதிரினா, உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி வந்துட்டு வந்துட்டு போகுது, மீண்டும் அந்த சரீரத்துக்குள்ள உங்க வியாதி வராது பாருங்க, அதுதான் தெய்வீக சுகம். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் புதுசா ஏதோ சொல்றீங்க? ஆமாங்க, மீண்டும் மீண்டும் அந்த வியாதி உங்கள் சரீரத்துக்குள் வராது, அதுதான் என்ன தெய்வீக சுகம். இன்னும் ரொம்ப உச்சகட்டமா போயிட்டு சொல்லாமே, எக்ஸ்ட்ரீமா சொல்லலாம், என்ன வியாதியே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். கேட்கலாம், உங்க தலைப்பே இப்படி போட்டுக்கலாம், என்ன வியாதியே இல்லாமல் வாழ்கிறது தான் தெய்வீக சுகம். நீங்க கேட்கலாம், என்ன பிரதர் சொல்றீங்க, பைபிள் அது மாதிரி போட்டிருக்கா, வியாதியே இல்லாம வாழ்றது போட்டிருக்கா பிரதர், என்ன பிரதர் சொல்றீங்க? ஆமாங்க, நீங்க ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கடவுள் நம்மளை எப்படி சிருஷ்டித்தாருன்னு பாருங்க. எப்படி சிருஷ்டித்தாரு? ஆதாமுக்கு பாருங்க, ஆதாம அழகா சிருஷ்டிக்கிறார் பாருங்க. யோசிச்சு பாருங்க, வியாதியே இல்லாம தான் சிருஷ்டிக்கிறார் ஆதாம. இடையில அந்த பாவத்தின் விளைவுனாலதான் என்ன வருது, பைபிள் சொல்லுதுல, பாவத்தின் விளைவுனாலதான் என்ன வருது, சாபங்கள் வருது. வியாதின்றது ஒரு சாபம், அந்த சாபம் வருது பாருங்க. நல்லா புரியுங்க. அப்போ கடவுளுடைய சிருஷ்டிப்பின் திட்டத்துல என்ன, வியாதிக்கான இடமே கிடையாது. யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லட்டுங்களா நானு? ஆதாம் பாருங்க, எத்தனை வருஷம் உயிரோடு வாழ்றாரு ஆதாம்? கிட்டத்தட்ட 900 வருடங்களுக்கு மேல வாழ்றாரு. அதுவே எதை காட்டுது? ஆதாம் பாருங்க, தேவன் உண்டாக்கின அந்த திட்டத்துலதான் வாழ்றாரு பாருங்க. என்ன சுகமா தான் வாழ்றாரு பாருங்க. இப்போ எத்தனை பேருக்கு விளங்குது சுகம் என்பது என்ன? தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஒரு ஆசீர்வாதம். அது மட்டும் இல்லாம என்ன, இன்றைக்கு தெய்வீக சுகம்ன்றது ஒண்ணு இருக்கா, அதான் பார்க்க போறோம். நம்ம பார்த்தோம் தெய்வீக சுகத்துடைய அர்த்தம் என்ன, கம்ப்ளீட் ஹீலிங் ஆகும், அதான் தெய்வீக சுகம். இன்னும் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு சொல்லணும்னா என்னது, வியாதியே இல்லாம இருக்குதான் தெய்வீக சுகம். ஒரு டைம் வியாதி வந்துருச்சு, நம்ம அதுக்காக ஜெபம் பண்றோம், மறுபடியும் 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 அந்த வியாதி போயிடுச்சு, மறுபடியும் வருது, மறுபடியும் போகுது, அது தெய்வீக சுகம் கிடையாது. தெய்வீக சுகம்ன்றது என்ன, வியாதியே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். உதாரணத்துக்கு பாருங்க, நம்மளுக்கு தலைவலி வரும். தலைவலி வந்த உடனே என்ன பண்றோம், ஜெபம் பண்றோம், மாத்திரை எல்லாம் போடுறோம் பாருங்க, உடனே தலைவலி போயிடுது. அதுக்கப்புறம் ஒரு 10 நாள் கழிச்சு மறுபடியும் என்ன வருது, தலைவலி வருது. இப்போ நான் என்ன ஒரு கேள்வி கேட்கறேன்னா உங்களை, இப்போ உண்மையாவே நீங்க ஜெபிச்சீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாம உண்மையா கடவுள் நம்மளுக்கு சுகத்தை கொடுக்குறாரா அப்படின்னு ஒரு கேள்வி வருது தானுங்க. என்னங்க உண்மைதானங்க? கடவுள் வந்து என்ன நினைக்கிறோம்னா, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வியாதியை வந்து நம்ம கேட்டகரிஸ் பண்ணி பண்ணி வச்சிட்டோம் பாருங்க. என்ன, சின்ன சின்ன வியாதியை கடவுள் வந்து அப்படியே விட்டுருவாரு, பெரிய வியாதிக்கு மட்டும் தான் கடவுள் தெய்வீக சுகத்தை கொடுப்பார் அப்படின்றாங்க பாருங்க. உதாரணத்துக்கு என்ன, கேன்சர் போன்ற வியாதிகள்லாம் டெட்லி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. வியாதியை ரெண்டு கட்டமா பிரிப்பாங்க. என்ன, ஒண்ணு வந்து நான் டெட்லி டிசீஸ், இன்னொன்று வந்து டெட்லி டிசீஸ் அப்படின்னு பிரிப்பாங்க. என்ன, சில வியாதிகள் மரணத்துக்கு எதுவாக நம்ம நடத்திடும், சில வியாதிகள் மரணத்துக்கு எதுவாக நடத்தாது, ஆனா வலி மட்டும் கொடுக்கும், அங்கங்க பெயின் கொடுக்கும் பாருங்க. அந்த மாதிரி வியாதிகள் என்ன நினைக்கிறாங்க கிறிஸ்தவர்ல, என்ன நினைக்கிறோம் நம்ம, கேன்சர் போன்ற வியாதிகளை தான் தேவன் கம்ப்ளீட்டா சுகப்படுத்துவாரு. காய்ச்சல், தலைவலி, மூக்கு வலி, காது வலி, அதெல்லாம் வந்து கடவுள் வந்து அப்பப்ப கொடுப்பார் சுகத்தை, அப்பப்ப கொடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, கடவுளுடைய பார்வையில வியாதினா வியாதி தான். அது சின்ன வியாதியா இருந்தாலும் சரி, பெரிய வியாதியா இருந்தாலும் சரி, அவரு பார்வையில அது நோய்னா நோய் தான். எத்தனை பேருக்கு விளங்குதுங்க? அப்போ இன்றைக்கு நம்ம என்ன ஒரு காரியத்தை பார்க்க போறோம். என்ன? தெய்வீக சுகம் உங்களுக்கு இருக்கு. கேட்டுக்கொண்டிருக்க யாரா இருந்தாலும் சரிங்க, தெய்வீக சுகத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? தெய்வீக சுகத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். தெய்வீக சுகம், இந்த வார்த்தையை மைண்ட்ல வச்சுங்க. தெய்வீக சுகம்னால என்னது? வியாதியே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். டிவைன் ஹீலிங் சொல்லுவாங்க. டிவைன் ஹீலிங், தெய்வீக சுகம். என்ன? வியாதியே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். இன்னும் நம்ம ஊர் லாங்குவேஜ்ல எப்படி சொல்லலாம், என்ன, ஒரு வியாதி உங்களுக்கு வந்துட்டு போயிடுச்சுன்னா அந்த வியாதி மறுபடியும் வராது. என்ன பிரதர் சொல்றீங்க, கொஞ்சம் ஓவரா இருக்கு. இல்லைங்க, இதுதாங்க சத்தியம். நம்ம என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையை அடாப்ட் பண்ணிட்டு வாழ்ந்துட்டோம். என்ன தலைவலி தானே, அது அப்படிதான் இருக்கும், போ அப்படியே அப்படியே வந்து எப்படி சொல்றது, அப்படியே அப்படியே கடத்திட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அது தப்பு. பைபிள் சொல்லுது அது. அப்போ நீங்க கடவுளை நம்பல என்னன்னா, அது எதை காட்டுதுன்னா, நீங்க இன்னும் அவரை வந்து உறுதியா பிடிக்கணும் பாருங்க. ரொம்ப முக்கியம். என்ன, உறுதியா அவரை பிடிக்கணும் பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. தேவன் நம்ம பாவத்தை மன்னிச்சிருக்காரா? அதை நம்புறோம். ஆமா, பாவத்தை மன்னிச்சிருக்காரு. எல்லா பாவத்தையும் கடவுள் உங்க பாவத்தை, உங்களுடைய எல்லா பாவத்தையும் கடவுள் மன்னிச்சிருக்காரா? ஆமா, மன்னிச்சிருக்காரு. இப்போ எல்லா நோயும் குணமாக்கியிருக்காரா? அது மட்டும் டவுட்டா இருக்கு நமக்கு. ஏன் பாருங்க, அதான் டவுட் படுறோம். அது எப்படி பிரதர், எல்லா நோயும் எப்படி பிரதர் கடவுள் மன்னிக்கிறாரு, எப்படி பிரதர் சுகம் கொடுக்குறாரு? இல்ல, பைபிள் சொல்லுது என்ன, நம்ம நோயே இல்லாமல் வாழ்வதுதான் தேவனுடைய என்னவா திட்டமா இருக்கிறது. அதுதான் தேவனுடைய சித்தம். தெய்வீக சுகம் என்றது என்னங்க? நீங்க யோசிக்கலாம், பிரதர் ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம், நீங்க எனக்கு தான் தெரியும் நான் படுற கஷ்டம். நான் சொல்றேன் பாருங்க, இன்றைக்கு வேதாந்தின் அடிப்படையில சொல்றேன். இயேசு சொல்றாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? நம்முடைய நோய்களெல்லாம் அவர் ரிமூவ் பண்ணியிருக்காராமா, தெரியுங்களா? கல்வாரி சிலுவையில நம்ம படிப்போமா, ஏசாயா 53 4ஆம் வசனம் 5ஆம் வசனத்துல, மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார், நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டவர் என்று சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரம நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். இந்த 4ஆம் வசனத்துல பாருங்க, அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லப்படுது. இல்ல தமிழ்ல இங்க வந்து துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லப்படுது. நீங்க அதே வசனத்தை மத்தேயு 8ஆம் அதிகாரத்துல இயேசு சொல்றார். என்ன சொல்றாரு பாருங்க, நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்படுது பாருங்க. மத்தேயு 8ஆம் அதிகாரத்துல பாருங்க, மத்தேயு 8:17 வசனத்துல, மத்தேயு 8:17.
என்ன சொல்லப்படுது பாருங்க, அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்மளுடைய நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. எத்தனை பேர் விளங்குது இன்றைக்கு? எத்தனை பேருக்கு விளங்குது இன்றைக்கு?
அவர் தாமே.
எத்தனை பேருக்கு விளங்குது? அப்போ நோய்களை சுமந்தார். சொல்லுங்க, நோய்களை சுமந்தார் என்று சொல்லப்படுகிறது. சொல்லுங்க, அப்போ நோய்களை தேவன் நம் சுமந்திருக்கிறார். அப்போ தெய்வீக சுகம்ன்றது என்னங்க? கேட்கலாம், பிரதர் ஒரு 10 நாளைக்கு ஒரு டைம் தலைவலி வந்துருது பிரதர், என்ன பிரதர் பண்றது? அப்போ வாயை திறந்து சொல்லுங்க, இல்ல நோய்களை சுமந்திருக்காரு, தெய்வீக சுகம் எனக்கு இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? உங்க பேர்ல உங்க அக்கௌண்ட்ல போட்டாச்சு ஆல்ரெடி தெய்வீக சுகத்தை, நம்ம எடுத்துக்காம இருக்கோம் பாருங்க. இல்ல பிரதர் நான் ஜெபம் பண்றேன், நான் சொல்லியே ஜெபம் பண்றேன், தெய்வீக சுகம் எனக்கு உண்டுன்னு ஜெபம் பண்றேன், பட்டு மறுநாள் பார்த்தா அப்படிதான் ஃபீலா இருக்குது. இல்ல அதான் பாருங்க பெரிய, அதுதான் ரொம்ப ஏன் இன்றைக்கு நம்ம ஏன் இந்த ஹீலிங் கூட ஏன் நடத்துறோம்னா, பிசாசுடைய எண்ணம் உங்ககிட்ட போடுறான் பாருங்க. என்னன்னா உங்களுக்கு சுகமாகாத மாதிரி ஒரு எண்ணத்தை கொடுக்குறான் பாருங்க. என்ன அந்த எண்ணத்தை போட்டுக்கிட்டே இருப்பா, ஏய் பாரு நீ ஜெபம் பண்ண நடக்கவே இல்லை பாரு, நீ ஜெபம் பண்ண பாரு, நீ நடக்கல பாரு. இதுவே நம்ம அவன் வந்து பாவத்தை இயேசு மன்னிக்கலன்னு சொல்லி அந்த எண்ணத்தை எடுத்து வந்தா நம்ம உடனே என்ன பண்ணுவோம், ஏ இயேசு நாமத்துல போ, எனக்கு தெரியும் என் பாவத்தெல்லாம் ஒரு மனுஷான்னு சொல்லுவோம். ஆனா இந்த சுகம்ன்ற வர காரியத்துல என்ன பண்ணிடுறோம், நம்ம கோட்டை விட்டுறோம்னு நினைக்கிறேன் சில இடங்கள்ல. இன்றைக்கு பைபிள் தெளிவா சொல்லுதுங்க, என்ன, இயேசு கல்வாரி சிலுவையில நம்முடைய ரத்தத்தை சிந்தி சுகத்தை சம்பாதித்து கொடுத்திருக்காருங்க. சரிங்களா? ஏன் தெய்வீக சுகம்னு சொல்றேன் தெரியுங்களா? இந்த தேவன், பரலோக தேவன் சுகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. அவருடைய மரணத்தின் மூலமா, அவருடைய ரத்தத்தின் மூலமா சுகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு. இப்போ இயேசு சொல்லுங்க, இயேசு என்னுடைய தெய்வம், அவர் எனக்காக என்னுடைய நோயிலெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை அழிச்சிட்டாருன்னு சொல்லப்படுது தெரியுங்களா? நீங்க இந்த மத்தேயு 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை நியூ லிவிங் டிரான்ஸ்லேஷன் பைபிள்ல படிச்சீங்கன்னா எப்படியே சொல்லுது, என்ன, He took our sickness and removed our disease. எல்லாரும் சொல்லுவோமா, removed our disease. பாருங்க, நம்ம அனுபவம் சொல்லணும், அனுபவம் நிறைய சொல்லும் பாருங்க. பாருங்க, அதான் ஒரு சமீபத்துல கேள்விப்பட்டேன் பாருங்க, என்ன ஒரு பாஸ்டர் இது மாதிரி சொல்லியிருக்காரு, என்ன கடவுள் வந்து சுகத்தை கொடுக்க மாட்டாரு, யாராருக்கு அவர் வந்து தெய்வீக சுகத்தெல்லாம் கொடுக்க மாட்டாரு, சில வியாதி வந்து உங்க வாழ்நாள் வரைக்கும் இருக்கும், அப்படிதான் இருக்கும். ஏன்னா அவருக்கு வந்து சக்கரை வியாதி இருந்திருக்கு. அவர் என்ன, அவருக்கு சுகமாகறதுனால என்ன சொல்லிட்டாரு அவரு, மத்தவங்களுக்கும் அப்படிதான்ட்டாரு. இல்ல இல்ல, பல அனுபவங்கள் வேற மாதிரி இருக்குங்க, பலருடைய அனுபவங்கள் வேற மாதிரி இருக்கும். ஆனா பைபிள் பாருங்க, பைபிள் தெளிவா சொல்லுது என்ன, வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை மாறாது. இயேசு சொல்லிட்டாரா, என்ன சொல்லியிருக்காரு, உன் நோய்களெல்லாம் சுமந்துட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நம்ம எப்படி சொல்லுவோம், எனக்கு தெய்வீக சுகம் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? யார் என்ன வேணா சொல்லிட்டாங்க, நீங்க சொல்லலாம், உங்க எண்ணமே சொல்லும் சில டைம்ல தெரியுமா? ஐயோ எப்படி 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 இதெல்லாம் நம்புறது, எப்படி நம்புறது, இந்த பிரதர் ஏதோ சொல்லி நிற்கிறாரு, தெய்வீக சுகம்னு சொல்றாரு, நோயே இல்லாம வாழ்றோம்னு சொல்றாரு, அது இல்லாம ஒரு டைம் அந்த வியாதி வந்துட்டா மறுபடியும் அந்த வியாதி வராதாமா, அது எப்படி? தெய்வீக சுகன்றது அதாங்க, தெரியுங்களா உங்களுக்கு? ஒரு டைம் உங்களுக்கு இந்த வியாதி வந்துச்சுன்னா திரும்ப வராது, வரக்கூடாது, அதுதான் தெய்வீக சுகம், தெரியுங்களா உங்களுக்கு? அந்த சுகத்தை ஏற்கனவே நீங்களும் நானும் பெற்றிருக்கோம், அதை தான் சொல்ல வரேன் நான். என்ன, இயேசுவை நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இயேசு உங்க ஆண்டவராக ரட்சகராக ஏற்றிருக்கீங்களா? இது மட்டும் நம்மளுக்கு நல்லா தெரியும். ஆமா, இயேசு நான் ஏத்துக்கிறேன், என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருக்காரு பிரதர், அந்த பாவ மன்னிப்பு மட்டும் நம்ம ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிறோம் பாருங்க. ஆனா தெய்வீக சுகத்தை விட்டுட்டோம். அதான் பெரிய பிரச்சனை இன்றைக்கு. இன்றைக்கு பிடிக்கலாமா நம்ம எல்லாரும் சேர்ந்து? என்ன தெய்வீக சுகம் நமக்கு இருக்குங்க. என்ன, நான் ரொம்ப விசுவாசிக்கிறேன், என்ன வியாதியே இல்லாமல் வாழ்வேன். சொல்லாமா வாயை திறந்து? என்ன வியாதியே இல்லாம வாழ்வோங்க. நீங்க கேட்கலாம், அது எப்படி பிரதர் வாழ்வோம்? அவர் சொல்லியிருக்காரு, அவர் நல்லா வாழ்வோம்னு சொல்றாரு, தெரியுங்களா உங்களுக்கு? பைபிள்ல சொல்றது தெரியுங்களா உங்களுக்கு? என்ன சங்கீதம் 190, சங்கீதம் 91 ஒரு வசனமே சொல்லுது, என்ன நீடித்த நாட்களால் உன்னை திருப்தியாக்கி அவருடைய ரட்சிப்பை உனக்கு காண்பிப்பேன் என்று சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன சங்கீதம் 23 என்ன சொல்றாரு? நன்மையும் நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும்ன்றாரு. வியாதி தொடரும்னாரா? இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன, நம்ம வசனத்தை விட்டுட்டு மற்றவருடைய வார்த்தையை, உலகம் சொல்ற வார்த்தையெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம் பாருங்க. இங்கதான் பிசாசுடைய தந்திரம் வேலை செய்யுது. என்ன, அவன் என்ன நினைக்கிறான், வியாதியை வந்து நம்மளுக்கு பழக்கப்படுத்தி விட்டான் பாருங்க. இதுதானே எப்ப போல பாத்தீங்களா, நம்ம இருப்போம், அப்படிதான் இருப்போம். ஒரு வலி வந்தாலே உடனே எடுத்து ஏதாச்சும் பூசுறது. ஏன்னா அது நமக்கு அதுக்கு அதை வந்து நம்ம அடாப்ட் ஆயிட்டோம் அதுக்கு. இது வந்துட்டு தான் போவோம். இல்ல இல்லைங்க, எதிர்க்கணும் இயேசுவின் நாமத்தால. ஏன்னா அப்போ நீங்க இன்னும் வந்து தேவனை இன்னும் உறுதியா பிடிக்கலன்னு அர்த்தம். என்ன, அவருடைய வார்த்தையை உறுதியா பிடிக்கல. என்ன தெய்வீக சுகம்னு சொல்லிட்டார்ல. யோசிச்சு பாருங்க, உங்க பேங்க் அக்கௌண்ட்ல நல்லா பெருசாவே பேசுவோம். உங்க பேங்க் அக்கௌண்ட்ல கிட்டத்தட்ட உங்க தாய் தகப்பன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 கோடி. என்ன பிரதர் 10,000 கோடின்றீங்க? சொல்லுவோம், கர்த்தர் கொடுப்பாரு. அவ்வளவு காசு போட்டு வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன். ஒரு 10 கோடி போட்டு வச்சிருக்காங்கன்னா நீங்க அதை எப்படி எடுக்காம விடுவீங்க? நீங்க சொல்லிடுவீங்களா? இல்ல அந்த 10 கோடி அப்படிதான் பிரதர் இருக்கு, அப்பப்ப நான் எடுத்துக்கலாம், இல்ல எடுக்காம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவீங்களா? இல்ல இல்ல எனக்கு வேணவே வேணாம் பிரதர் சொல்லுவீங்களா? கண்டிப்பா எடுப்போம்ல. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு 10 கோடி இருக்குது எடுத்துக்கணும்னு. பாருங்க, உங்க அக்கௌண்ட்ல ஏற்கனவே தெய்வீக சுகம், நோயே இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கையை தேவன் கொடுத்துட்டார். தெரியுங்களா? தெரியாது அவங்களுக்கு? அது ஆபிரகாம் கொடுத்தார். ஆபிரகாம் நல்ல என்ன முதிர் வயது உள்ளவனாய் அடக்கம் பண்ணப்பட்டான் என்று சொல்லப்படுது, மரித்தான் என்று. ஆபிரகாம் இன்னும் ஏதோ வியாதி வந்து சாகல, ஹார்ட் அட்டாக் வந்து சாகல, தெரியுங்களா உங்களுக்கு? தேவன் எடுத்துக்கொண்டார், அவருடைய ஆவியை எடுத்துக்கொண்டார் என்று சொல்லப்படுது. தெரியுங்களா உங்களுக்கு? பல பல என்ன தேவனை விசுவாசித்தவர்கள் எப்படின்னா தெய்வீக சுகத்தை நம்பினவர்கள் எல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க வியாதி எல்லாம் தான் மரிச்சிருக்காங்க, தெரியுங்களா?
உங்களுக்கு ஆசை இல்லைங்களாங்க? நான் வியாதியே இல்லாம மரிக்கணும்னு ஆசை இல்லையா? தீர்க்காயுசும் வாழணும் ஆசை இல்லையாங்க? இப்போ நம்ம பழகிட்டோம். நம்முடைய எண்ணங்களை வந்து என்ன பண்றான், கேள்விக்கு உட்படுத்துறான். நீ நேத்து தானே ஜெபிச்சேன், இதோ பாரு அதுக்குள்ள வியாதி வந்துருச்சு பாரு, இதோ பாரு நேத்து தான் ஜெபிச்சேன் இந்த தலைவலிக்கு, அப்படியே மறுபடியும் இல்ல இல்ல பரவாயில்ல. அவன் எண்ணங்களை எடுத்துட்டு வந்தோம்னா பாருங்க, பிசாசுடைய அல்டிமேட் டார்கெட் என்னன்னா உங்களை தெய்வீக சுகத்துல இருக்காதபடிக்கு பண்ற வேலை. அதை வந்து உங்க மைண்ட்ல சொல்லுவான், இதோ பாரு ஜெபம் பண்ண மறுபடியும் வந்துருச்சு, இல்ல பரவாயில்ல நீங்க சொல்லுங்க, என்ன என்ன வேணா வரட்டும், தெய்வீக சுகம் எனக்கு இருக்குது. எப்படி ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும் சொல்றேன் பாருங்க. நம்ம எப்படி ஜெபிக்கணும்னா, அந்த வியாதி வரும்போது அந்த வியாதியை பார்த்து பேசுங்க. என்ன பிரதர் வியாதியை பார்த்து பேசுறது? ஆமாங்க, எல்லா வியாதிக்கும் ஒரு ஒரு நேம் இருக்கு தெரியுங்களா உங்களுக்கு? அந்த வியாதியை பார்த்து சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. உங்க சரீரத்தை பார்த்து வியாதியை உங்களுக்கு இந்த சரீரத்துல இடம் இல்லை, இயேசு கல்வாரி சிலுவையில் என்னுடைய வியாதிகளை ஏற்றுக்கொண்டுட்டார் சொல்லுங்க. அவருடைய தழும்புகளால் நான் குணமாயிருக்கிறேன், என் சரீரம் தேவன் தங்கும் ஆலயம்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரீமா சொல்லுங்க, என்ன, என் சரீரத்துல தேவன் தெய்வீக சுகத்தை கொடுத்துட்டாருன்னு சொல்லுங்க. வாயை திறந்து காலையில இருந்து ஒரு ஒரு நாளும் சொல்லுங்க, என்ன தெய்வீக சுகத்தை கர்த்தர் என் சரீரத்துல கொடுத்துருக்காரு. எதிர்க்கணும் பாருங்க. மீண்டும் மீண்டும் நீங்க சொல்லலாம், பிரதர் ஜெபம் பண்ணா மீண்டும் மீண்டும் வருது பிரதர், வரக்கூடாது. நீங்க சொல்லுங்க, வா, அது போற வரைக்கும் சொல்லணும். என்ன, தெய்வீக சுகம் எனக்கு இருக்குது, எனக்கு இருக்குது தெய்வீக சுகம். இப்போ என்ன, இன்றைக்கு நம்ம நம்பணும், என்ன, தேவன் எனக்கு தெய்வீக சுகத்தை கொடுத்திருக்காரு பாருங்க. தெய்வீக சுகம்ன்றது என்னங்க? வியாதியே இல்லாம வாழ்றதாங்க தெய்வீக சுகம். நம்ம நம்புறோம். என்ன அப்போ என்ன, God wants complete divine healing for our body and free from disease life. என்ன, கடவுளாக தான் விரும்புறாரு. என்ன, தெய்வீக சுகத்தை உங்க உங்க உங்களுடைய சரீரத்துல வைத்திருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்காம விட்டோம் பாருங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? இன்றைக்கு தெய்வீக சுகம் உங்களுக்கு இருக்குதான்னு கேக்குறீங்களா நீங்க? தெய்வீக சுகம் உங்களுக்கு இருக்குதுங்க. தெய்வீக சுகம் உண்டு. தெய்வீக சுகம்ன்றது என்ன? நோயே இல்லாம வாழ்றதுதான் தெய்வீக சுகம். யோசிச்சு பாருங்க. உதாரணத்துக்கு இப்படி சொல்றேன் பாருங்க, தொண்டை கட்டிக்கிச்சு, அது ஒரு விதமான வியாதி தான், வைரல் ஃபீவர். கடவுளுக்காக பாட்டு பாட முடியுமா சொல்லுங்க? எனக்கு பாட்டே வராது வாயில இருந்து. அப்ப தெய்வீக சுகம் உண்டு பாருங்க. கடவுளுடைய சிருஷ்டிப்பை பார்த்தாலே தெரியும் என்ன, ஆரம்பத்திலேயே நோய் இல்லாம தான் உருவாக்குறாரு, பரலோகத்துக்கு போயிட்ட பிறகு நோய் இல்லாம தான் இருக்க போறோம். இந்த இடப்பட்ட காலத்துல நோய் வந்துருச்சு, அந்த நோயை அழிக்க தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாரு, பூமிக்கு வந்து அந்த நோயை அழிச்சு விட்டாரு பாருங்க அவருடைய ரத்தத்தினால. இன்றைக்கு அவருடைய ரத்தத்தை நம்முடைய இருதயங்கள்ல நம்முடைய சரீரத்துல பூசப்பட்டிருக்குது அவருடைய ரத்தம். அப்போ வாயை திறந்து ஒரு ஒரு நாளும் சொல்லணும் என்ன, அந்த டிசீஸ் வரும்போதெல்லாம் சொல்லணும் என்ன, இயேசுவின் நாமத்தினாலே இந்த வியாதியே என்னை விட்டு வெளியே போ, நான் தெய்வீக சுகத்திற்கு சொந்தக்காரன் சொல்லுங்க. நோயே இல்லாமல் தெய்வீக சுகத்திற்கு சொந்தக்காரன் சொல்லுங்க வாயை திறந்து. ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த தெய்வீக சுகத்தின் மூலமாய் நமக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வருங்காலங்கள்ல பார்ப்போம். இந்த தெய்வீக சுகத்தை கடவுள் விரும்புறாரா? சில பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, கடவுள் வந்து இந்த ஓகே பிரதர் நீங்க சொல்றதெல்லாம் புரியுது, அது வந்து சில பேர் கொடுப்பாரு பிரதர், சில பேர் வந்து நோயே இல்லாம வாழ்றாங்க பிரதர், அது சிலருக்கு தான் கொடுப்பாங்க, அது எல்லாருக்கெல்லாம் கொடுக்க மாட்டாரு. இல்ல இல்ல, அதை தான் பார்க்க போறோம்.
நாளைக்கு என்ன எல்லாருக்கும் இருக்குது தெய்வீக சுகம். இயேசுவை நம்புகிறவர்களை அவர் ஒரு போதும் கைவிடுதல் சொல்லியிருக்காருல. எதுக்கு சொன்னாரு? எல்லாத்துக்கும் தான் சொல்லியிருக்காரு அவர். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை யாவரும் ஆசீர்வதிப்பாராக.